அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Tamil Islamic Stories சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறோம். நமது கடந்த பதிவில் யவ்முல் கியாமாவின் கொடூரமான நிகழ்வுகளை பார்த்தோம். Sur ஊதப்பட்டது, மரணம் நிகழ்ந்தது, மக்கள் மீண்டும் எழுப்பப்பட்டார்கள். 50,000 வருடங்கள் நீடிக்கும் Mahshar திடலின் காத்திருப்பு, Jahannam கொண்டு வரப்படுவது என அனைத்தையும் கண்டோம். இறுதியாக அந்த மகா பெரிய விசாரணை தொடங்கும் தருணத்தில் நிறுத்தினோம். பெயர்கள் ஒவ்வொன்றாக அழைக்கப்படுகின்றன. அல்லாஹ்வின் முன் நடுங்கும் கால்களுடன், வெடித்துவிடும் நிலையில் இதயத்துடன் மூச்சு நின்று போய் அந்த அடியான் நிற்கிறார். இன்று அந்த விசாரணை எப்படி தொடர்கிறது என்பதைத்தான் பார்க்கப் போகிறோம். அல்லாஹ் அந்த அடியானுக்கு அவனுடைய பட்டோலையை, அதாவது புக் ஆஃப் டீட்ஸ் கொடுக்கிறான். அதுதான் விதியை தீர்மானிக்கும் தருணம். அந்த பட்டோலை வலது கையில் கொடுக்கப்படுமா அல்லது இடது கையிலா? வாய்களுக்கு முத்திரை வைக்கப்பட்டு நம்முடைய சொந்த கைகளும் கால்களும் கண்களும் காதுகளும் நமக்கே எதிராக சாட்சி சொல்லும் அந்த பயங்கரமான தருணத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். அல்லாஹ் பட்டோலையை, அதாவது புக் ஆஃப் டீட்ஸ் கொடுக்கிறான். இதுதான் விதியை தீர்மானிக்கும் தருணம். நல்ல செயல்கள் செய்தவர், அவருடைய பட்டோலை வலது கையில் கொடுக்கப்படுகிறது. அவர் மகிழ்ச்சியில் கத்துகிறார், இதோ என் பட்டோலையை படியுங்கள், நிச்சயமாக நான் என் கணக்கை சந்திப்பேன் என்று நம்பினேன். தீய செயல்கள் செய்தவர், அவருடைய பட்டோலை இடது கையில் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுகிறது. அவர் பைத்தியம் பிடித்தவராக கதறுகிறார், அதோ என் பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா? என் கணக்கு என்னவென்று நான் அறியாமல் இருந்திருக்க கூடாதா? அல்லாஹ் எச்சரிக்கிறான், பொய் சொல்லாதே, நீ எதையும் மறைக்க முடியாது. எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் பயத்தினால், விரக்தியில் அப்போதும் பொய் சொல்கிறார்கள். யாரப், நான் இதை செய்யவில்லை. யாரப், எனக்கு தெரியாது. யாரப், நான் நிரபராதி. ஆனால் அல்லாஹ் எல்லாம் அறிந்தவன், அனைத்தையும் பார்ப்பவன், அனைத்தையும் கேட்பவன். திடீரென்று மக்களின் வாய்களுக்கு முத்திரை வைக்கப்படுகிறது. இன்று நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரை வைத்து விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்களும் சாட்சி கூறும். சூரத்து யாசீன் வசனம் 65. கைகள் பேசத் தொடங்குகின்றன. வாய் இல்லை, ஆனால் சத்தம் வருகிறது. யாரப், இந்த கையால் அவன் திருடினான். யாரப், இந்த கையால் அவன் ஹராமை தொட்டான். யாரப், இந்த கையால் அவன் அநீதி செய்தான். கால்கள் சாட்சியம் அளிக்கின்றன. யாரப், இந்த காலால் அவன் பாவத்தை நோக்கி ஓடினான். யாரப், இந்த காலால் அவன் மஸ்ஜிதுக்குச் செல்லவில்லை. கண்கள் தெரிவிக்கின்றன, காதுகள் விளக்குகின்றன, நாக்கு சொல்கிறது. யாரப், இந்த நாவால் அவன் பொய் சொன்னான். யாரப், இந்த நாவால் அவன் புறம் பேசினான். அந்த நபர் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். அவருடைய சொந்த உறுப்புகளே அவருக்கு எதிராக சாட்சி சொல்கின்றன. அவர்கள் தங்கள் தோள்களிடம் கேட்பார்கள், ஏன் எங்களுக்கு எதிராக சாட்சி சொன்னீர்கள்? அவை பதிலளிக்கும், எல்லா பொருட்களையும் பேச வைக்கும் அல்லாஹ்வே எங்களையும் பேச வைத்தான். முழு உண்மை வெளிவருகிறது. நிச்சயமாக அல்லாஹ் ஒரு அணுவளவும் அநீதி இழைக்க மாட்டான். சூரத்துன் நிசா வசனம் 40. ஒவ்வொரு செயலுக்கும் நீதியுடன் கூலி வழங்கப்படும். ஒரு சின்னஞ்சிறு நன்மை அதன் வெகுமதியைக் காணும். ஒரு சின்னஞ்சிறு தீமை அதன் தண்டனையைக் காணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் சந்ததிகளில் ஒவ்வொரு 1000 பேரிலும் 999 பேர் நரகத்திற்குச் செல்வார்கள். சிராத் பாலம். கணக்கு முடிந்தது. விதி தீர்மானிக்கப்பட்டது.
இப்போது பிரிவதற்கான நேரம். நரகவாசிகள் சங்கிலிகளால் கட்டப்படுகிறார்கள். அந்நாளில் குற்றவாளிகள் சங்கிலிகளில் பிணைக்கப்பட்டிருப்பதை நீர் காண்பீர். சூரத்து இப்ராஹிம் வசனம் 49. இரும்புச் சங்கிலிகள் கழுத்தில், கைகளில், கால்களில் மந்தைகளைப் போல, ஆடுகளைப் போல நரகத்தை நோக்கி இழுத்துச் செல்லப்படுகிறார்கள். அவர்கள் கதறுகிறார்கள், கெஞ்சுகிறார்கள், யா ரப், எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு, யா ரப், எங்களை துன்யாவிற்கு திருப்பி அனுப்பு, நாங்கள் திருந்தி விடுவோம். ஆனால் மிகவும் தாமதமாகிவிட்டது. அவர்கள் துன்யாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டாலும் அவர்கள் தடுக்கப்பட்டதின் பக்கமே மீண்டும் செல்வார்கள். நிச்சயமாக அவர்கள் பொய்யர்களே. சூரத்துல் அனாம் வசனம் 28. வானவர்கள் அவர்களை இரக்கமின்றி கடுமையாக இழுத்துச் செல்கிறார்கள். சரியாக நரகத்தின் உச்சியில் ஒரு பாலம் நீட்டப்படுகிறது. முடியை விட மெல்லியதாக, வாளை விட கூர்மையாக. இதுதான் சிராத் பாலம். அவர்கள் இதை கடந்தாக வேண்டும். நம்பிக்கையாளர்கள், முஃமின்கள் தங்கள் ஒளியுடன் கடந்து செல்கிறார்கள். சிலருக்கு அது மின்னல் வேகம், சிலருக்கு குதிரை வேகம், சிலருக்கு ஓடும் வேகம். அவர்களுடைய ஒளியானது அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுடைய வலப்பக்கத்திலும் விரைந்து செல்லும். சூரத்து தக்ரீம் வசனம் 8. ஆனால் நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள் பாதியில் சிக்கிக் கொள்கிறார்கள். அவர்களின் ஒளி அணைந்து விடுகிறது. அவர்கள் இருளில் விடப்படுகிறார்கள். நிராகரிப்பாளர்களிடம் காஃபிர்கள் ஒளியே இல்லை. அவர்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அவர்கள் தடுமாறுகிறார்கள், வழுக்கி விழுகிறார்கள். முடிவில்லாத அலறல்கள். அவர்கள் ஒரு கல் 70 ஆண்டுகள் பயணிக்கும் ஆழத்திற்கு நரகத்தின் வாய்க்குள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள், உருண்டு கொண்டே. ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு அலறல். நீ நிரம்பி விட்டாயா என்று நரகத்திடம் நாம் கேட்கும் நாளில் அது இன்னும் அதிகம் இருக்கிறதா என்று கேட்கும். சூரத்துல் காஃப் வசனம் 30. ஜஹன்னத்தின் 7 வாசல்கள். Jahannam என்பது ஒரே இடமல்ல. அதற்கு 7 வெவ்வேறு நிலைகள், 7 வெவ்வேறு வாசல்கள், 7 வெவ்வேறு தண்டனைகள் உள்ளன. நிச்சயமாக Jahannam அவர்களுக்கென வாக்களிக்கப்பட்ட இடமாகும். அதற்கு 7 வாசல்கள் உண்டு. ஒவ்வொரு வாசலுக்கும் அவர்களில் நின்றும் பங்கிடப்பட்ட ஒரு கூட்டம் உண்டு. சூரத்துல் ஹிஜ்ர் வசனம் 43 மற்றும் 44. இந்த வாசல்களின் காவலர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். இடி போன்ற கண்கள், கடுமையான வலிமை செதுக்கப்பட்ட முகம். Jahannam படைக்கப்பட்ட நாளிலிருந்து அவர் ஒருபோதும் சிரித்ததில்லை. முதல் வாசல் Jahannam. இந்த வாசல் பாவம் செய்த முஃமின்களுக்காக. ஈமான் நம்பிக்கை இருந்தும் அசட்டையாக வாழ்ந்த முஸ்லிம்கள், தொழுகையை விட்டவர்கள், பொய் சொல்வதை பழக்கமாக்கியவர்கள், மக்களுக்கு தீங்கு செய்தவர்கள், தப்பா செய்யாமலேயே மரணித்தவர்கள். இங்குள்ள தண்டனை தற்காலிகமானது. அவர்களின் பாவங்கள் தீரும் வரை அவர்கள் எரிவார்கள். அதன் பிறகு அவர்கள் ஜன்னத், சுவர்க்கம் செல்வார்கள். இரண்டாம் வாசல் லஃப்தா லதா. இந்த வாசல் இஸ்லாத்தை கேலி செய்தவர்களுக்காக. மார்க்கத்தை எளிதாக கருதியவர்கள், ஆயத்துக்களை கேட்டு சிரித்தவர்கள், பாங்கை கேட்டு புறக்கணித்தவர்கள். லஃப்தா என்றால் கொழுந்துவிட்டு எரியும் சுடர். இந்த நெருப்பு தோள்களை உரித்தெடுக்கும். மூன்றாம் வாசல் சகர். இந்த வாசல் சுயநலமிகளுக்காக. வசித்தவர்களைக் கண்டும் அது என் பிரச்சனை இல்லை என்றவர்கள், அனாதைகளை அறிந்தும் விலகிச் சென்றவர்கள், ஏழைகளை புறக்கணித்தவர்கள். அவர்களிடம் கேட்கப்படும், உங்களை சகர் நரகில் தள்ளியது எது? அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் தொழுபவர்களில் இல்லை, அன்றியும் ஏழைகளுக்கு நாங்கள் உணவளிக்கவில்லை. சூரத்துல் முத்தஷிர் வசனம் 42 முதல் 44 வரை. பணத்தை மீண்டும் மீண்டும் எண்ணியவர்கள், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று அலைந்தவர்கள், தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்காத கஞ்சர்கள், அவன் ஹுதமாவில் நிச்சயமாக எரியப்படுவான். அது அல்லாஹ்வின் நெருப்பாகும், மூட்டப்பட்டிருக்கிறது. அது உடலில் புகுந்து இதயங்கள் வரை தாக்கும். சூரத்துல் ஹுமசா வசனம் 4 முதல் 7 வரை. ஐந்தாம் வாசல் ஜஹீம். இந்த வாசல் ஆணவம் கொண்ட கொடுங்கோலர்களுக்காக. தங்கள் சக்தியை பற்றி பெருமையடித்தவர்கள், பலவீனமானவர்களை நசுக்கியவர்கள், நான் தான் சிறந்தவன் என்று கர்வம் கொண்டவர்கள், பெருமையடித்து நடக்கும் ஒவ்வொரு கொடுங்கோலனுக்கும் இந்நாளில் நாசம் உண்டு. சூரத்து இப்ராஹிம் வசனம் 15. ஆறாம் வாசல் சயீர். இந்த வாசல் குழப்பம் செய்தவர்கள் மற்றும் நபிமார்களின் எதிரிகளுக்காக. பூமியில் குழப்பத்தை பரப்பியவர்கள், போர்களை தூண்டியவர்கள், உண்மையை நிராகரித்தது மட்டுமல்லாமல் அதை அழிக்கவும் முயன்றவர்கள். அவர்கள் அதில் நரகத்தில் எரியப்படும் போதெல்லாம் அது கொதித்து குமுறும் பயங்கரமான சப்தத்தை அவர்கள் கேட்பார்கள். சூரத்துல் முல்க் வசனம் 7. ஏழாம் வாசல் அல்ஹாவியா. இந்த வாசல் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்களுக்காக. இதுவே நரகத்தின் அடிமட்ட ஆழம், அதல பாதாளம். நாவால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறிவிட்டு இதயத்தால் துரோகம் செய்தவர்கள், ஈமானின் முகமூடியை அணிந்து கொண்டு இஸ்லாத்திற்கு எதிராக சதி செய்தவர்கள். நிச்சயமாக முனாஃபிக்குகள் நரகத்தின் அடிமட்ட ஆழத்தில் இருப்பார்கள். அவர்களுக்காக எந்த உதவியாளரையும் நீர் காண மாட்டீர். சூரத்தின் நிசா வசனம் 145. வேதனையின் வகைகள். ஜஹன்னத்தின் நெருப்பு இந்த உலகின் நெருப்பை போன்றது அல்ல. இந்த உலகின் நெருப்பு ஜஹன்னத்தின் நெருப்பில் 70இல் ஒரு பங்கு மட்டுமே. ஜஹன்னத்தின் நெருப்பு 70 மடங்கு அதிக வெப்பமானது. ஆதாரம் ஹதீஸ். அந்த நெருப்புக்கு அறிவு உண்டு. அது சிந்திக்கிறது, அது வேட்டையாடுகிறது. தோல். அவர்களுடைய தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை சுவைப்பதற்காக நாம் அவர்களுக்கு வேறு தோள்களை மாற்றுவோம். சூரத்தின் நிசா வசனம் 56. எரிபொருள். நரக நெருப்புக்கு அஞ்சுங்கள். அதன் எரிபொருள் மனிதர்களும் கற்களும் ஆகும். சூரத்தில் பகரா வசனம் 24. பானம். பயங்கர தாகம். அவர்கள் தண்ணீர் கேட்பார்கள், கொடுக்கப்படும். ஆனால் என்ன வகையான தண்ணீர்? அவர்களுக்கு கொதிக்கும் நீர் புகட்டப்படும். அது அவர்களுடைய குடல்களை துண்டாக்கிவிடும். சூரத்து முகமது வசனம் 15. மேலும் தீனா அல் ஹபால் புகட்டப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது நரகவாசிகளின் வியர்வை அல்லது அவர்களின் இரத்தம் மற்றும் சீழ். ஆதாரம் முஸ்லிம். உணவு. தாங்க முடியாத பசி. அவர்கள் உணவு கேட்பார்கள், கொடுக்கப்படும். ஆனால் என்ன வகையான உணவு? முள்ளுள்ள செடிகளைத் தவிர அவர்களுக்கு வேறு உணவு இல்லை. சூரத்துல் காஷியா வசனம் 6. அதுதான் சக்கூம் மரம். நிச்சயமாக சக்கூம் மரம். அது நரகத்தின் அடியிலிருந்து வெளிப்படுகிறது. அதன் பாளைகள் ஷைத்தான்களின் தலைகளைப் போன்று இருக்கின்றன. சூரத்து சாஃபாத் வசனம் 62 முதல் 65 வரை. ஒவ்வொரு கடியும் வேதனை, ஒவ்வொரு மிடரும் சித்திரவதை. குளிர் சம்ஹரீர். Jahannam என்பது கொளுத்தும் சூடு மட்டுமல்ல, அங்கே சம்ஹரீர் என்ற நெருப்பைப் போலவே வேதனையான எலும்பை உறைய வைக்கும் குளிரும் உண்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகம் தன் இறைவனிடம் முறையிட்டது. அதனால் கோடையில் ஒரு மூச்சு விடவும் குளிர்காலத்தில் ஒரு மூச்சு விடவும் அல்லாஹ் அனுமதித்தான். நீங்கள் கோடையில் உணரும் கடுமையான வெப்பம் அதன் வெப்ப மூச்சிலிருந்தும், குளிர்காலத்தில் உணரும் கடுமையான குளிர் அதன் குளிர் மூச்சிலிருந்தும் சம்ஹரீர் ஆகும். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். தப்பிக்க முயற்சி. அவர்கள் துக்கத்தால் அதிலிருந்து வெளியேற நாடும் போதெல்லாம் அதற்கே அவர்கள் திருப்பப்படுவார்கள். சூரத்துல் ஹஜ் வசனம் 22. மாலிக்கிடம் கெஞ்சுதல். அவர்கள் நரகத்தின் காவலர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கெஞ்சுவார்கள். மாலிக்கே, உம்முடைய இறைவன் எங்களை சாகடித்து முடித்து விடட்டும். அவர் பல வருடங்கள் கழித்து பதிலளிப்பார். நிச்சயமாக நீங்கள் இங்கேயே என்றும் தங்கியிருப்பவர்கள்தாம். சூரது சுக்ருஃப் வசனம் 77. முடிவே இல்லாத காலம். ட்ரில்லியன் கணக்கான ஆண்டுகள் கடக்கின்றன. அது இன்னும் ஆரம்பம் மட்டுமே. குவாட்ரில்லியன் ஆண்டுகள் கடக்கின்றன. அது இன்னும் ஆரம்பம் மட்டுமே. அவர்கள் அதில் என்றென்றும் தங்குவார்கள். சூரத்து ஹூத் 107வது வசனம். மிகப்பெரிய தண்டனை. ஆனால் நரகவாசிகளின் மிகப்பெரிய தண்டனை அந்த நெருப்பு அல்ல, அது இல்லை. நிச்சயமாக அவர்கள் அந்நாளில் தங்கள் இறைவனை விட்டும் திரையிடப்படுவார்கள். சூரத்துல் முத்தஃபிஃபீன் வசனம் 15. அல்லாஹ்வின் திருமுகத்தை பார்க்க முடியாமல் அவனது கருணையிலிருந்து நிரந்தரமாக தடுக்கப்படுவதுதான் மிகப்பெரிய தண்டனை. எச்சரிக்கை மற்றும் முடிவுரை. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்தீர்கள், இந்த பயங்கரமான காட்சிகளை கேட்டீர்கள், இந்த கொடூரமான வேதனைகளை பற்றி அறிந்தீர்கள். இப்போது நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டிய நேரம். எந்த பக்கத்தில் இருக்க விரும்புகிறீர்கள்? ஜன்னத்திலா அல்லது ஜஹன்னத்திலா? இந்த முடிவு உங்கள் கைகளில் இருக்கிறது. இது உங்கள் தேர்வு. உங்களுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. நீங்கள் இன்னும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் இதயம் இன்னும் துடித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ரூஹ் இன்னும் பிரியவில்லை. தப்பாவின் வாசல் இன்னும் திறந்தே இருக்கிறது. ஆனால் அது எப்போது மூடப்படும்? இன்றிரவா, நாளையா, அடுத்த வாரமா? யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். Sur எந்த நொடியிலும், எந்த சுவாசத்திலும், எந்த வினாடியிலும் ஊதப்படலாம். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் காத்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வின் கட்டளைக்காக. நீங்களும் இன்னும் அசட்டையாக இருக்கிறீர்களா? இன்னும் உங்கள் வாழ்க்கையுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்புறம் நான் சலாத் தொழுவேன், அப்புறம் நான் தப்பா செய்வேன், அப்புறம் நான் என்னை சரி செய்து கொள்வேன். அந்த அப்புறம் வரவே இல்லை என்றால் என்ன செய்வீர்கள்? இன்றிரவு உங்கள் கடைசி இரவாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? நீங்கள் தயாரா? உண்மையாகவே தயாரா? இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் குடும்பத்தினருக்கு அனுப்புங்கள். ஏனென்றால் Jahannam உண்மையானது. இந்த வீடியோவில் கூறப்பட்ட அனைத்தும் உண்மையானவை. அவை குரானிலும் ஹதீஸிலும் எழுதப்பட்டவை. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதர்களும் கற்களுமாகும். அதில் கடுமையான பலசாலிகளான வானவர்கள் காவல் இருக்கின்றனர். அல்லாஹ் அவர்களுக்கு இட்ட கட்டளைக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஏவப்பட்டதையே செய்வார்கள்.
சூரத்து தஹ்ரீம் வசனம் 6. இனியும் தாமதிக்காதீர்கள். இப்போதே இந்த நொடியே உங்கள் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்துங்கள். கண்ணீருடன் கேளுங்கள், யா ரப், என்னை ஜஹன்னத்தின் வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக. யா ரப், எனக்கு ஹிதாயத்தை, நேர்வழியை தருவாயாக. யா ரப், என் மரணத்தை ஈமானுடன் ஆக்குவாயாக. யா ரப், என்னை நல்லவர்களுடன் ஒன்று சேர்ப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எங்கள் இறைவா, எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையை திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும். நிச்சயமாக அது தங்குமிடத்திலும் வசிக்குமிடத்திலும் மிகவும் கெட்டதாகும். சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 65 மற்றும் 66. அல்லாஹ் நம்மையும் நம் பெற்றோரையும் நம் குடும்பத்தினர் அனைவரையும் ஜஹன்னத்தின் நெருப்பிலிருந்து பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸை வழங்குவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள நினைவூட்டலாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பயன்பட ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற இஸ்லாமிய கதைகளையும் நினைவூட்டல்களையும் பெற Tamil Islamic Stories சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.